தனுசு ராசி நேயர்களுக்காக இப்போ நம்ம பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். எல்லா ராசியும் நல்ல ராசி தான். இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்டு எவ்வளோ பெரிய பதவியில் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கணும். தனுசு ராசி நேயர்களே, நீங்களும் இந்த டிசம்பர் மாதம் அவ்வளோ பொறுப்பில் இருக்க வேண்டியது இருக்குது. கிங்கு மாதிரி தான் நீங்கள், ராஜா தான். உங்களுக்காக நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் decision you have to take perfectly. சரியான டெஸ்டினேஷன் அடைவதற்கு சரியான டிசிஷன் நீங்கள் எடுக்க வேண்டும். அதாவது நம்ம எதை நாம் நோக்கி செல்கிறோமோ அதை நாம் அடைவதற்கு இப்போ சரியான முடிவு எடுக்க வேண்டும். எப்பயுமே வாழ்க்கையில் ரெண்டு பாதை இருக்குதுங்க. ஒன்று இந்த பக்கம் போகும், இன்னொன்று இந்த பக்கம் போகும். We have always எப்பயுமே நமக்கு வாழ்க்கையில் இரண்டு ஆப்ஷன் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இதில் எதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் தாங்க நம்ம கன்ஃபியூஷனே. இந்த படம் பார்க்கலாமா வேண்டாமா, வாழ்க்கையில் இதை செய்யலாமா வேண்டாமா, உணவு இதை சாப்பிடலாமா வேண்டாமா, எங்கே பார்த்தாலும் we have option. நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்க தனுசு ராசி நேயர்களுக்கு. இந்த மாதிரி தனுசு ராசி நேயர்களை நீங்களும் அறிவையும் மனசையும் ஒன்றா சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்லித்தராங்க. ஆனால் பவர்ஃபுல்லான எக்ஸசைஸ். நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் தான் இது. நம்ம நிறைய பேர் மறந்துட்டோம். வாழ்க வளமுடன். என்னோட பேர் Heler Gopi Saravanan. ஏற்கனவே நிறைய பேர் வீடியோ பார்த்துருக்கீங்க. இப்போ புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது டேரட் கார்டு ரீடிங் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டேரட் கார்டு மூலியமாக பிரபஞ்சம் நமக்கு என்ன சொல்ல வராங்க, ஒரு ஒரு ராசி நேயர்களுக்கும் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த வரிசையில் நிறைய விஷயம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து சயின்ஸ் ஆஃப் டேரட் கார்டு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாமா? சயின்ஸ் அப்படின்னா டேரட் கார்டுக்கு பின்னாடி என்ன அறிவியல் ஒளிந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டேரட் கார்டுங்கிறது ஒரு நம்ம நினைக்கிறோம் ஒரு இது அட்டைங்க, இது ஒரு கார்டுங்க, இது ஒரு நாலு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுருக்காங்க, இது எப்படிங்க சயின்ஸ் ஆகும்னு கேட்குறீங்களா? எஸ், நம்ம மனநிலைன்னு இருக்கு பாருங்க, நம்மளுடைய உள் உணர்வுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அந்த உள் உணர்வுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இந்த டேரட் கார்டு ரீடிங்க்கும் சம்பந்தம் இருக்கிறது. சயின்ஸ் அப்படின்னா எல்லாத்துக்கும் ப்ரூஃப் தேவைப்படுகிறது. நார்மலாக சயின்ஸ்னாலே எல்லாத்துக்கும் ப்ரூஃப். உங்களுக்கு எவ்வளோங்க பிளட் குரூப் எவ்வளோன்னு கேட்டால் அதுக்கு ஒரு பி பாசிட்டிவ்னா அதுக்கு ஒரு ப்ரூஃப் தேவைப்படுது. உங்களுக்கு எவ்வளோங்க பிளட் லெவலில் சுகர் எவ்வளோ இருக்குன்னு கேட்டால் ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ரொம்ப அதிகமோ, சரி ஓகே ஹண்ட்ரட் ஒன் டுவெண்ட்டி அது சொல்லுவாங்க பாருங்கள். அதுக்கு ஒரு ப்ரூஃப் தேவைப்படுகிறது. எல்லாத்துக்கும் ப்ரூஃப் தேவைப்படுகிறது. இதற்கு ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டால் நமது எக்ஸ்பீரியன்ஸ் தான் ப்ரூஃப். நீங்கள் இப்போ வீடியோ பார்க்குறீங்க, நம்ம பிரபஞ்சம் இந்த கார்டு மூலியமாக ஒரு ஒரு ராசி நேயர்களுக்கும் சொல்லிக்கிட்டு வராங்க. இது உங்களுக்கு ஆமாம் கரெக்டு, என் லைஃப் இப்படி தாங்க இருக்குது, நீங்கள் சொல்கிற பாயிண்ட்லாம் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு எத்தனை பேருக்கு தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது கரெக்ட் அப்படின்னாலே இதுதானே ப்ரூஃப் உங்களுக்கு, இதுதான் சயின்ஸே. We need proof. ஓகேங்களா? சிலர் நினைக்கலாம், போன மாதம் சொன்னது ஓரளவு மேட்ச் ஆச்சு, இந்த மாதம் பரவாயில்ல, பட் இனிமேல் பார்க்கலாம், இனிமேல் டிசம்பர் வரப்போகுது, இனிமேல் பாருங்களேன் லைஃப் சூப்பராக தான் இருக்குது. எல்லாருக்குமே உண்மையாக வாழ்க்கை அருமையாகத்தான் இருக்கிறது. உண்மையை சொல்லப்போனால் நமக்கு எப்படி அதை ஹேண்டில் பண்ணணுன்ற டெக்னிக் கற்றுக்க வேண்டியது இருக்குது.
ஒரு ஒரு சுச்சுவேஷன் ஒரு ஒருத்தருக்கு சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒருத்தர் வந்து சண்டை போட சொன்னால் சூப்பராக சண்டை போடுவாங்க. அவங்கள போய் எமோஷ்னலாக பேசணும், ஐயோ எமோஷ்னலாக எனக்கு தெரியாதுங்க அப்படிம்பாங்க. ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் பயங்கரமாக எமோஷ்னலாக பேசி விட்ருவாங்க. ஆனால் போய் நின்று சண்டை போட சொன்னால், அப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு டெக்னிக் இருக்குது. அவங்கவுங்க அந்த டெக்னிக்கை பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கக்கூடிய. நம்ம பண்ணுற பெரிய தப்பு என்ன தெரியுங்களா அங்கே வாழ்க்கையில்? அந்த மாதிரி நான் இருக்கணும், இந்த மாதிரி நான் வாங்கணும், இந்த மாதிரி சட்டை போடணும், இந்த மாதிரி கார் வாங்கணும், இப்படிப்பட்ட என் வாழ்க்கை இருக்கணும். மற்றவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணி நம்ம வாழ்க்கையை நம்மளே டேமேஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? நம்ம மற்றவங்க கூட இனிமேல் வாழ்க்கையை என்றைக்குமே கம்பேரே பண்ணிடாதீங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டியது. இந்த வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கைக்காக தான் இப்போ ச பிரபஞ்சம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த டேரட் கார்டு மூலியமா உங்களுக்காக சில இன்ஃபர்மேஷன் சொல்ல வந்திருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு பிரபஞ்சம் ஒரு சில விஷயங்கள் நமக்கு சொல்றாங்க. அதை சொல்றதை பார்த்து கேட்டுட்டு எதை நமக்குள்ள மாற்ற வேண்டுமோ அதை மாற்றிக்கொண்டால் நமது வாழ்க்கை ஸ்மூத்தாக சூப்பராக போயிட்டு இருக்கும். Don't compare with, ஒரே ஒரு விஷயம் கம்பேர் பண்ணுங்க. Don't compare with any one others கூட, மற்றவங்க கூட உங்களை கம்பேர் பண்ணிக்காதீங்க. கம்பேர் பண்ணுங்க, உங்க கூட உங்களை கம்பேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நேற்றை விட நான் இன்று ஆரோக்கியமாக இருக்கிறேனா? நேற்றை விட இன்று நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேனா? நேற்றை விட இன்று நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கின்றேனா? நேற்றை விட நேற்றை விட இன்று நான் ரொம்ப ஒரு அறிவுள்ள புத்திசாலித்தனத்தில் அதிகமாக வந்திருக்கேனா? நேற்றை விட இன்று நான் புதிய விஷயங்களை ஏதாவது கற்றுக்கிட்டு இருக்கேனா? நேற்றை விட இன்று நான் இளமையாக இருக்கின்றேனா? இந்த மாதிரி எல்லாத்தையுமே உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி உங்களை நேற்றை விட இன்றைக்கி நான் பெட்டராக இருக்கேனா, நேற்றை விட இன்று சூப்பராக இருக்கேன்னு சொல்லி உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டே வாங்க. இது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். அதற்காகத்தான் இந்த டேரட் கார்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ வாங்க, நம்ம ஒரு ஒரு ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போற ராசி எதுன்னு பார்க்கலாமா? வாங்க. தனுசு ராசி நேயர்களுக்காக இப்போ நம்ம பிரபஞ்சம் டேரட் கார்டு மூலியமா என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். எல்லா ராசியும் நல்ல ராசி தான். இப்போ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கார்டு வந்திருக்காங்க. என்ன கார்டுன்னு பார்ப்போம். கிங் ஆஃப் வான். சூப்பருங்க. கிங் அப்படின்னா ராஜா. ராஜாவோட கேரக்டர் என்னங்க? எப்பயுமே தைரியமாக நம்பிக்கையோடு இருக்கிறது, சும்மா சூப்பராக இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது தான் கிங்கு. அப்போ அப்படிப்பட்டவர். அதே மாதிரி சரியான முடிவு எடுக்கக்கூடியவர். நாலு பேர்கிட்ட ஆலோசனை செஞ்சு சரியான முடிவு எடுக்கக்கூடியவர் கிங். எல்லாத்தையும் பாதுகாக்கக்கூடியவர் கிங். எப்பயுமே ஒரு அரச அரசர்னாலே செல்வ செழிப்போட நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அரசாலாம் எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா? எவ்வளோ செல்வ செழிப்போட சும்மா ஒரு நினச்சது நாலு பேர் வந்து ஏய் எனக்கு இது வேணும்னு கேட்டால் உடனே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். கரெக்டு தான். அவர் கேட்கறதெல்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கு, அவர் கேட்கறதெல்லாம் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அவ்வளோ பேரையும் அவர் பார்த்துக்கணும். அந்த நாட்டில் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னப்பா ராஜா என்னப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மாறிடுவாங்க. உடனே டக்கு டக்குன்னு மக்கள் மாறிடுவாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பதவியில் எவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கணும் தனுசு ராசி நேயர்களே. நீங்களும் இந்த டிசம்பர் மாதம் அவ்வளோ பொறுப்பில் இருக்க வேண்டியது இருக்குது. கிங்கு மாதிரி தான் நீங்கள், ராஜா தான். உங்களுக்காக நிறைய பேர் வேலை செய்யறதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. இருந்தாலும் decision you have to take perfectly.
சரியான டெஸ்டினேஷன் அடைவதற்கு சரியான டிசிஷன் நீங்கள் எடுக்க வேண்டும். அதாவது நம்ம எதை நாம் நோக்கி செல்கிறோமோ அதை நாம் அடைவதற்கு இப்போ சரியான முடிவு எடுக்க வேண்டும். எப்பயுமே வாழ்க்கையில் ரெண்டு பாதை இருக்குதுங்க. ஒன்று இந்த பக்கம் போகும், இன்னொன்று இந்த பக்கம் போகும். We have always two options. எப்பயுமே நமக்கு வாழ்க்கையில் இரண்டு ஆப்ஷன் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. இதில் எதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் தாங்க நமக்கு கன்ஃபியூஷனே. இந்த படம் பார்க்கலாமா வேண்டாமா, வாழ்க்கையில் இதை செய்யலாமா வேண்டாமா, உணவு இதை சாப்பிட்லாமா வேண்டாமா, எங்கே பார்த்தாலும் we have option. நம்ம கன்ஃபியூஸ் ஆயிடுறோம். சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்கிறாங்க தனுசு ராசி நேயர்களுக்கான ஸ்பெஷலான இன்ஃபர்மேஷன். இந்த மாதிரி குழப்ப நிலை எங்கே தெரியுமா வரும்? ரெண்டு பேருக்குள்ளே நடக்கும். யாருன்னு கேட்குறீங்களா? ஒன்று அறிவு சொல்கிறது கேட்குறதா இல்லை மனசு சொல்கிறது கேட்குறதான்னு குழப்ப நிலை வரும். அறிவு என்ன சொல்லும்? இதை சாப்பிடாத உனக்கு இது நோய் வரும்னு சொல்லும். ஏய், மனசு சொல்லும், பிடிச்சிருக்கடா எடுத்து சாப்பிட்றா முதல்ல, அதை எடுத்து அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் நல்ல ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டு உட்காந்துருக்கீங்க, நல்ல அன்லிமிட்டெட் மீல்ஸ் வச்சுக்கலாம், நல்ல ஒரு அன்லிமிட்டெட் மீல் சாப்பிட்டு உட்காந்துருக்கீங்க. ஒரு குலோப் ஜாமுன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் ஏதோ ஒன்று கொண்டு வந்து தராங்க. ஒரு குழந்தைக்கு பர்த்டேன்னு சொல்லி அங்கிள் இல்லை ஆன்ட்டி இல்லை அண்ணன் யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுக்குறான்னு வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து அண்ணன் சொல்ல சொல்லுவேன், அண்ணன் உங்களுக்கு ஒரு இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு குலோப் ஜாமுன் ரசகுல்லா ஏதோ ஒன்று எடுக்கிறோம், இல்லை சாக்லேட்டே எடுக்கிறோம். எடுத்தோடனே முதல்ல என்ன பண்ணுவோம்? எஸ், முதல்ல பிரித்து வாயில் எடுத்து சாப்பிட்ருவோம். இப்போ தானே ஃபுல் மீல் சாப்பிட்டு உட்காந்துருக்குறோம். இங்கே ஒன்றும் இருக்குதுல்ல, தொண்டை ஒன்றும் இருக்குல்ல. ஆனால் நமக்கு தெரியும், அறிவுக்கு தெரியும், இப்போ தான் நம்ம ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்டு உட்காந்துருக்கோம், இவ்வளோ தூரம் இருக்குது, இதை சாப்பிட்டா டைஜஷன் ஆகாது அப்படின்னு எல்லாம் தெரிஞ்ச பிறகும் மனசு சொல்லும், ஏய் முதல்ல பிரித்து அதை சாப்பிட்டு அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். இங்கே தான் நமக்கு மனசு சொன்னது கேட்டோம்னா, அச்சோ எனக்கு வயிறுலாம் சரியில்லையே, ஒரு மாதிரி கடா முடாங்குது, நான் அப்போவே நினச்சேன் இது இவ்வளோ சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சேன். நினச்சிங்களா? ஏன் செய்யலை? மனசு சொன்னிச்சு கேட்டுட்டீங்க, அறிவு சொன்னிச்சு கேட்கல. ஆக மொத்தம் அறிவுக்கும் மனசுக்கும் இடைப்பட்ட ஒரு சண்டை ஒன்று இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் நம்ம வச்சிருக்கிறது குழப்பம்னு பேர் வச்சிருக்கிறோம். ராஜாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி தெரியுமா இருப்பாங்க? தெளிவாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டுமே ஒன்றாக இருக்கும், அறிவும் மனசும் சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி தனுசு ராசி நேயர்களை நீங்களும் அறிவையும் மனசையும் ஒன்றா சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்லித் தராங்க, ஆனால் பவர்ஃபுல்லான எக்ஸசைஸ். நம்ம ஸ்கூல் படிக்கும் போதே சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் தான் இது. நம்ம நிறைய பேர் மறந்துட்டோம். என்ன பண்ணுறீங்க தெரியுங்களா? இது என்னோட லெஃப்ட் ஹேண்டு. லெஃப்ட் ஹேண்டால் ரைட் காது பிடிச்சிக்கோங்க. எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்குங்களா? கரெக்ட், நீங்கள் சொல்ல நீங்கள் வர்றது கரெக்டான பாயிண்ட் தான். இது என்னோட ரைட் ஹேண்டு, லெஃப்ட் காதை பிடிச்சிக்கோங்க. உக்காந்து எழுந்துறீங்க. இதுக்கு பேர் என்னன்னு கேட்குறீங்களா? சூப்பர் பிரெயின் யோகான்னு சொல்கிறாங்க. சூப்பர் பிரெயின் யோகா தோப்புக்கரணம் தாங்க, சரிங்களா? இதை தோப்புக்கரணம் போடுறது என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? லெஃப்ட் பிரெயினும் ரைட் பிரெயினும் ரெண்டும் பேலன்ஸ் ஆகும். ஒன்று பேலன்ஸ் ஆகும்போது மனசும் அறிவும் ஒன்றா சேர ஆரம்பிக்கும். இது ரெண்டும் சேர்ந்தாலே நம்ம வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஒரு டிசிஷனும் சரியான டிசிஷனாக இருக்கும். உடனே நமக்கு அடுத்த கேள்வி வரும், ராஜா தினமும் தோப்புக்கரணம் போடுறாரா? கரெக்டுங்களா? அதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும், நம்ம சரியான முடிவெடுக்க வேண்டும், நம்ம தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம தான் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கணும்.
புரியுதுங்களா? அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, தினமும் ஒரு ஒன்பது தோப்பு கர்ணம் போடுங்க. ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் கொஞ்சம் கை கால்லாம் நடுங்கும், தொடை இதெல்லாம் பழக்கம் இல்லாத தொடலாம் நடுங்கும். வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா எப்போ நான் எப்படிப்பா தோப்பு கர்ணம் போடுறது அப்படின்னா ரெண்டு காதையும் இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு சும்மா அப்படி லைட்டாக உட்காந்து எழுந்திரிங்க. முடியிற முடியலன்னா, ஆனால் முடிஞ்சதுன்னா உட்காந்து எழுந்திரிங்க. நல்லா ஸ்பாட் பண்ணுங்க, உட்காந்து எழுந்திரிங்க. உங்கள் ரைட் பிரெயினும் லெஃப்ட் பிரெயினும் பேலன்ஸ் ஆச்சுனாலே உங்களுக்கு இங்கே எடுக்கக்கூடிய முடிவு ஒன்று ஒன்று சரியாக இருக்கும். இந்த சரியான முடிவு உங்களுடைய ராஜான்ற தன்மைக்குள்ளே கொண்டு வந்து உங்களை சூப்பராக வாழ்க்கையை மாற்றிவிடும். பிரபஞ்சம் இந்த டேரட் கார்டு மூலியமாக உங்களுக்கு சொல்ல வர்றது இதை தான் சொல்கிறாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு அருமையான வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் ரைட் பிரெயின் லெஃப்ட் பிரெயினும் மனசும் அறிவும் பேலன்ஸ் பண்ணிடுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறிவிடும். வாழ்க வளமுடன்.